கெட்டவற்றை தர்மமாகக் கொடுப்பது கூடாது.
கெட்டவற்றை செலவிட எண்ணாதீர்கள் என்ற வசனம் அன்சாரி குலத்தவர்கள் விஷயத்தில் இறங்கியது. நாங்கள் பேரீச்சை மரத்திற்குச் சொந்தக்காரர்களாக இருந்தோம். சில மனிதர்கள் தங்களுடைய பேரீச்சை மரத்திலிருந்து கூடுதலாகவோ குறைவாகவோ பழங்களை கொண்டு வருவார்கள். சில மனிதர்கள் ஒரு பேரீச்சம் பழக்குலையையோ இரண்டு பேரீச்சம் பழக்குலைகளையோ கொண்டு வந்து நபவி பள்ளியில் கட்டி தொங்க விடுவர். திண்ணைத் தோழர்கள் உணவின்றி அவர்களில் ஒருவருக்கு பசி ஏற்பட்டால் பேரீச்சம் பழக்குலை தொங்கும் இடத்திற்கு வந்து குச்சியால் தட்டுவார். அதிலிருந்து பழுத்தவையும் பழுக்கும் பருவத்தில் உள்ளவையும் விழும். அவற்றை உண்பார். நன்மையை விரும்பாத சில மனிதர்கள் கொட்டை சதைப்பிடிப்பில்லாத மட்டமான சூம்பிப்போன கெட்டுப்போய் காய்ந்து ஒடிந்த பேரீச்சம் பழக்குலையை கொண்டு வந்து தொங்க விடுவார்கள். எனவே அல்லாஹ்
இறைநம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் சம்பாதித்தவற்றிலிருந்தும்
பூமியில் உங்களுக்காக நாம் வெளிப்படுத்தியவற்றிலிருந்தும் நல்லவற்றைச் செலவிடுங்கள். அவற்றில் கெட்டவற்றைச் செலவிட எண்ணாதீர்கள். அதை உங்களுக்கு யாரேனும் தந்தால் நீங்கள் கண்களை மூடிக்கொண்டே தவிர அதை பெற்றுக்கொள்ள மாட்டீர்கள். அல்லாஹ் தேவைகளற்றவன், புகழுக்குரியவன் என்பதை அறிந்து கொள்ளுங்கள்.